என்னோட திரௌபதி இரண்டாம் பாடத்திலிருந்து முதல் பாடல் எம் கவுனே அப்படின்ற பாட்டை வந்து வெளியிட்டிருந்தோம் லகர் யூடியூப் சேனல்ல ஜிப்ரான் சார் இசையில அந்த பாடலை பாடகி சின்மை அவர்கள் பாடியிருந்தாங்க இந்த பாட்டை வந்து நாங்கள் டியூனாக ரெடி பண்ணப்பவே நான் வந்து சொல்லிட்டேன் சார் சின்மை மேடம் பாட வைக்கலாம் ரொம்ப அழகான ஒரு மெல்லடி இது அவங்க பாடினாங்கன்னா அந்த பாட்டுக்கு ஒரு உயிர் இருக்கும் ஏன்னா நான் ரொம்ப நாளாக சின்மை மேடமோட ஃபேன் ஃபாலோவர் அவங்க அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களோட வாய்ஸ் அதனால தான் நான் தான் கேட்டேன் அவர் ஒத்துக்கிட்டாரு அண்டு செல்வ வந்து பாடல் வரிகள் எழுதுனதுக்கப்புறம் மேடம் கூப்பிட்டு சாங் ரெக்கார்டிங் பண்ணோம் ஜிப்ரான் சார் தான் அந்த பாடலை வந்து பதிவு செஞ்சார் நான் இல்லை அவங்க பதிவு செய்கிறப்ப பட் அவங்களுக்கு என்னோட டீம்லேருந்து போய் ஷூட் பண்ணுறத வீடியோலாம் எடுத்தாங்க எக்ஸ்பிளைன்லாம் பண்ணியிருக்காங்க எந்த மாதிரியான மூடில் இந்த பாடல் வருது அதெல்லாம் ஸோ இதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு நேற்று அந்த பாடல் வெளியிடறதுக்காக ஒரு ப்ரமோ போட்டப்போ அதில் அந்த சின்மை மேடமோட விஷுவல்ஸ் வந்தது அதை பார்த்த சில பேருக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியல எனக்கு நான் ட்விட்டரில் ரெகுலராக இருக்கிறதால எக்ஸில் ரெகுலராக இருக்கிறதால எனக்கு வந்து அது புரிஞ்சிச்சு உடனே ஒரு க ஒரு முப்பது பேர் வந்து சின்மை மேடமாக கண்டினியூஸாக அட்டாக் பண்ணுறாங்க என்னென்னா இந்த மாதிரி திரௌபதி தாண்டவம் பகாசுரன் போன்ற படங்களெல்லாம் எடுத்தார் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தான் படம் எடுப்பார் அவர் வந்து பெண்களுக்கு எதிரான பாடம் எடுப்பார் அப்படிலாம் சொல்லி நீங்கள் அவர் படத்தில் போய் எப்படி பாட்டு பாடலாம் நீங்க பெரிய புரட்சியாளர் இப்ப வந்து இவங்க புரட்சி எல்லாம் எங்க போச்சுன்னு சொல்லி அவங்க சின்மை மேடம் கண்டினியூஸா அட்டாக் பண்ண உடனே எனக்கு அப்பவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஏதோ ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு ஆனா என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல நான் நினைச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் இந்த சித்தாந்தத்துல பாடம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க எங்க கிட்டயோ இல்ல இசையமைப்பாளர் கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது ஏன்னா ஒரு படக்குழுவா ஒரு இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல இவ்வளவு பெரிய ஒர்க் பண்ணி இதுல என்ன பண்ணிருக்கோம் என்ன கண்ட் இம்பார்ட்டன்ட்னு கூட தெரியாது யாருக்கும் அவங்களுக்குமே தெரியாது ஒரு வாட்டி கேட்டுருக்கலாம் இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன உங்கள் நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்துருக்கலாம் ஸோ எடுக்காமல் அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால் எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம் நான் என்ன சொல்வேன் எப்போவுமே கடவுள் இருக்குதுன்னு சொல்கிற நான் இங்கே தமிழ் சினிமாவில் அதுதான் பெரிய பிரச்சனை கடவுள் இருக்குது கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற சித்தாந்தம்னா இங்கே பெரிய சித்தாந்தமாக இருக்குது அதை சுற்றி தான் மொத்தமும் இருக்குது எனக்கு தெரிஞ்சு சின்மை மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்லை கடவுளுக்கு எதுதாவோ பேசினதில்லை அவங்க சின்மை சிரிபாதா அப்படின்னு தான் பேர் வச்சிருக்காங்க சிரிபாதான்னா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம் இறைவனோட பாதம் தான் அர்த்தம் ஸோ பேர்லேயே அவங்க வந்து இறைவனை தான் இருக்காங்க ஸோ எனக்கு சித்தாந்தமாக நான் அவங்க கூட எதில் வேறுபட்டு நிற்கிறேன்னு தெரியல அப்படி இருந்தால் கூட நான் பாட மாட்டேன் இந்த மாதிரி பாட மாட்டேன் எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன் ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு அவங்க குரலில் தான் இந்த பாடல் பதிவாகணும்னு நான் தான் கேட்டேன் கடைசியில் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு எனக்கு என்ன தெளிவு வேணும் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா எதுக்கு மேடம் நீங்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிங்க உங்களை வருத்தம் தெரிவிக்க சொல்லி உங்களை வந்து இந்த பாடல் பாடினதுக்காக அப்பாலஜஸ் என்ற வார்த்தை பயன்படுத்த சொல்லி உங்களுக்கு பின்னாடி இருந்து யாரோ போராடுத்தம் கொடுத்துருக்காங்க அவங்க எதுக்காக நான் என்னை வருத்தம் தெரிவிக்க சொன்னீங்கன்னு கேட்டு அது ஒரு விளக்கமாக நீங்கள் இதே ட்விட்டர்லையோ இல்லைனா உங்களோட லெட்டர் பேட்லேயோ ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அது எங்களோட படத்தை எந்த வகையிலையும் பாதிக்காமல் வியாபாரத்தை பாதிக்காமல் இருக்கும் பாடல் நல்லபடியாக போயிட்ருக்கு ஆர்கானிக்காக ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் வந்து நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம் அந்த நேரத்தில் பாடல் நெருங்கிடுச்சு இருந்தாலும் என்னை சுற்றி இருக்கவங்க என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு எனக்குன்னு இருக்கிற மக்கள் எனக்கு படம் பார்க்குற மக்கள் வந்து என்னை சுற்றி கேள்வி கேட்டே இருக்காங்க அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்த இந்த ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அண்ட் ப்ரொடியூசருக்குமே வந்து சார் என்ன சார் நமக்கு பிஸ்னஸ் எதுக்கு பாதிக்குமா அவங்க அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்மளை கேட்காம கொடுத்தாங்கன்னு கேட்கறாரு எனக்கு பதில் சொல்ல தெரியல அதனால சின்மை மேடம் என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணி பேசினதில்லை எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்டா மாதிரி தப்பு பண்ணிட்டா மாதிரி இது ஒரு ஒரு இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுகிற மாதிரி ஒரு மாதிரி நான் ஏதோ ஏதோ பெருசாக இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து என்னை வந்து அது அந்த வார்த்தை எனக்கு பிறவிக்க தெரில அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குது ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் போட்ட அந்த பதிவையாவது நீங்கள் நீக்கிடணும் ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில் எந்த வகையிலும் அது பாதிக்கக்கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் அண்ட் தேங்க்யூ அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தப்போ என் கூட நின்று இந்த பாடலை வந்து பொதுமக்கள் கிட்டே வெகுஜனம் கிட்ட கொண்டு போய் சேர்த்து ரசித்து கொண்டாடிட்டு இருக்கீங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி மற்ற மொழியிலும் இந்த பாடல் வெளியாகி இருக்கு ஸோ அந்த பா அந்த மொழிகளுக்கும் அந்த மொழியில் படம் பார்த்த பாட்டு பார்த்து ஃபோன் பண்ணி பேசின ஆயிரக்கணக்கான ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் விரைவில் சின்மை மேடம் கிட்ட வந்து ஒரு நல்ல பதில் எதிர்பார்க்குறேன் தேங்க்யூ